நேற்று நைட்டு bigg boss வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாருக்கும் பர்கர் ப்ரொவைட் பண்ணாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்குறாங்க. அப்போ விக்ரம் சாப்பிட்டு முடித்தோடனே bigg boss சொல்கிறாங்க, சாண்ட்ராவும் திவ்யாவும் சாப்பிட்டு முடித்தோடனே அவங்க வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா எஃப்ஜே கிட்டே சொல்லி ஜெயிலில் லாக் பண்ண சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து நான் சொன்னால் அவங்க ரொம்ப நல்லா கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே உள்ளே வராரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நைட்டு bigg boss வீடு சொல்லப்போனால் ஒரு மசாலா ஃபிலிம் மாதிரி இருந்துச்சு. எப்படின்னா எஃப்ஜேயும் வியனாவும் பெட்டில் உட்காந்துக்கிட்டு இங்கிலீஷில் யார்ட்டையுமே புரியக்கூடாதுங்கிறதுனால இங்கிலீஷில் நல்லா நீ வந்து ஆதிரையை வந்து லவ் பண்ணுறியா, ஆதிரைக்கும் உனக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னு பேசிகிட்ருக்குறாங்க. ஒரு பக்கம் இவங்க ஒரு கட்டில் இருந்து பேசிகிட்ருக்காங்கன்னா இன்னொரு கட்டில் கமருதீனும் அரோராவும் அரோரா மடியில் கமருதீன் படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே கார்டன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அமித்தும் பார்வதியும் கார்டன்லேயே படுத்திருந்துக்கிட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் bigg boss சொல்லும்போதே மணி 10:30 ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்க அந்த பர்கர் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடித்தோடனே இங்கே வந்து ஆனால் ஸ்டார்டிங்கில் நல்லா வேலை பார்த்தாங்க. அந்த டீலக்ஸ் ரூமில் உள்ள அந்த பிளாக் கலர் மேட்லலாம் அவ்வளோ குப்பை இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்க, இவ்வளவு நாளாக வந்து யாருமே சரியாகவே க்ளீன் பண்ணல, எல்லோரும் வந்து பொய் சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க, இப்போ எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாவே க்ளீன் பண்ணாங்க. அது க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஹாலுக்குன்னு வரும்போது நல்லாவே ஒர்க் பண்ணலை. அப்போ வந்து பார்வதி வந்து டாக்டர் பார்க்குறதுக்கு போயிருந்திருப்பாங்க போலுக்கு. ஸோ பார்வதி கிட்டே வந்து திவ்யா நானும் டாக்டரை பார்க்கணும், எனக்கு வந்து வரலாமான்னு சொல்லி கொஞ்சம் கேட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து bigg boss வந்து அனௌன்ஸ் பண்ணார், திவ்யா நீங்கள் கன்ஃபென்ஷன் ரூமுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ மறுபடியும் பார்வதி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்வதி போனாங்க. அதுக்கப்புறம் திவ்யா போனாங்க. திவ்யா போயிட்டு டாக்டர் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து எனக்கு வந்து டீ வேணும்னு சொல்லி கேட்டுட்ருந்தாங்க. ஸோ அப்போ வந்து காலையில் ஒருத்தங்களுக்கு காலையில் குடித்தேன்னா காலையில் ஒரு டீ, இல்லைன்னா சாயந்தரம் நைட்டு பால், அந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்குள்ளே வந்து குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க போலுக்கு. ஸோ இவங்க வந்து அவங்களோட மில்கை வந்து குடிச்சிட்டாங்க. பிரஜனும் குடிச்சிட்டாங்க, சாண்ட்ராவும் குடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பால் இல்லை. அப்போது திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு டேப்லெட் போடணும், எனக்கு வந்து டீ வேணும், எனக்கு வந்து கொஞ்சம் பால் தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எஃப்ஜே சொல்கிறாங்க, நீங்கள் பிளாக் டீலையுமே டேப்லெட் போடலாம், பிளாக் டீ குடிக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த மாதிரி மெடிக்கல் எமர்ஜென்சி இல்லைன்னா தலைவலிக்குது அந்த மாதிரி ஏதோ சம் ரீசன் சொல்லியிருப்பாங்க போலுக்கு. அப்போ கிச்சன் டீமில் இருந்த சாண்ட்ரா அண்ட் திவ்யா வந்து நீங்கள் வந்து பிளாக் டீயில் வேணால் குடிச்சிக்கோங்க, ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு தான் மில்க்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே ரூல்ஸை வந்து எஃப்ஜே சொல்கிறாங்க.
அதுக்கு திவ்யா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நான் வந்து நிறைய நாள் ரம்யாவுக்கு கனிக்கெலாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருக்குறேன், எனக்கு வந்து ஒரு மெடிக்கலுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ எஃப்ஜே சொல்கிறாங்க, உங்கள் ஒரு ஆளுக்காக நாங்கள் கொடுத்தேன் அப்படின்னா அப்போ ஹோல் நாளைக்கு இதே இது வந்து வேறு யாருக்காவது வரும்போது அவங்கக்கிட்டேயும் இதே தான் கேட்பாங்க. ஸோ அதனால வந்து என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவே பெரிய ஆர்கியூமெண்ட்டாக போயிட்டே இருந்துச்சு. இதில் எஃப்ஜே என்ன பண்ணார் அப்படின்னா, இவங்க வந்து எங்கே பால் எடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு மீதி இருந்த ஒரு 2 லிட்டர் பால் ஒரு இதில் ஒரு அரை டப்பா இருந்துச்சு, அதை கொண்டு போய் தலை ரூமில் போய் வச்சுட்டாரு. ஸோ இது வந்து கூட கொஞ்சம் வந்து திவ்யாவுக்கு வந்து ட்ரிகர் ஆகிடுச்சு. ஏன்னா இவங்க வந்து நான் என்ன திருடியாக எடுக்க போகிறேன், எதுக்காக இவர் வந்து ஒளிச்சிலாம் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு அதுக்கப்புறமே நிறைய நான் வேணால் உங்களுக்கு தரட்டா அந்த மாதிரி கேட்டாங்க. அப்போ இவங்க எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க எப்போ இந்த சண்டையை முடிச்சுட்டு எப்போ ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்கன்னே தெரியல. ஏன்னா bigg boss தெளிவாக சொல்லியிருந்தார், இவங்க வந்து வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் போய் லாக் பண்ணிவிட்டு படுக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க வந்து விக்ரமையுமே சேர்த்து உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு வேணுக்குன்னே டைம் இழுத்துட்டு இருந்தாங்க. இதில் இந்த டீ பிரச்சனை வேறு வந்துச்சு. அதனால கூட கொஞ்சம் அதனால டைம் நல்லா போயிட்டே தான் இருந்துச்சு. நேற்று 1:30 மணி வரைக்கும் லைவில் பார்த்த வரைக்கும் அவங்க வந்து சண்டை தான் போட்டுட்ருந்தாங்க. எப்போ வேலையை ஆரம்பித்தாங்கன்னு தெரியல. இப்போ மார்னிங் 6 o'clock பார்த்தா ரெண்டு பேருமே ஜெயிலில் உட்காந்துருக்குறாங்க. ஜெயிலில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மழை பெய்யுது. மழையில் வந்து சாண்ட்ரா வந்து எந்திரிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து எஃப்ஜே வந்து இதுக்கு முன்னாடியே bigg boss கிட்டே சொல்லியிருந்தாங்க, ஜெயிலில் இருக்கும்போது மழை தண்ணி உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு. மேபி அதனால எந்திரிச்சாங்களா என்னன்னு தெரியல. அவங்க எந்திரிச்சு கொஞ்சம் நேரத்துலேயே திவ்யா வந்து லைட்டாக அப்படி பரண்டு படுக்கிறாங்க. அப்போது திவ்யா கிட்டே கேட்குறாங்க, திவ்யா மார்னிங் ஆயிடுச்சுல, உனக்கு டீ வேணுமா, என்னோடய டீ வேணுது உனக்கு தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு திவ்யா வந்து இல்லைக்கா எனக்கு வேண்டாம், நான் வந்து ஒரு ஒளிச்சு வச்சதுனால எனக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் வந்து நேற்று நைட் ஆக்சுவலாக நடந்தது. இவங்க எத்தனை மணிக்கு முடித்தாங்க, எத்தனை மணிக்கு போய் படுக்க போனாங்கன்னு சொல்லி தெரியல. இன்னும் இதே மாதிரி அப்கமிங்காக உங்களுக்கு நிறைய வீடியோஸ் தெரியணுன்னா சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more videos. நன்றி.